சோறுதான் திங்கிறையா? சுசீந்திரம் தேரோட்டத்தில் டென்ஷனான சேகர்பாபு. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் அமைந்துள்ள தாணுமாலய சாமி திருக்கோயில் மார்கழி பெருந்திருவிழா கடந்த மாதம் 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வந்தது. 9ஆம் நாள் விழாவான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. தேரோட்டத்தை வடம் பிடித்து தொடங்கி வைக்க இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், காங்கிரஸ் எம்பி விஜயவசந்த் உள்ளிட்டோர் வந்திருந்தனர். தேரோட்டம் நிகழ்ச்சியின் போது அமைச்சர் சேகர்பாபுவை நோக்கி பக்தர்கள் கோஷம் எழுப்பினர். அதில் சிலர் பாரத் மாதா கி ஜெய் என்றும், வீர சிவாஜிக்கு ஜெய் என்றும், வீர சாவர்க்கருக்கு ஜெய் எனவும் கோஷம் எழுப்பினர். சிலர் அல்லுலையா பாபு என்று கோஷம் எழுப்பியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் டென்ஷனான அமைச்சர் சேகர்பாபு சோத்தை தான் திங்கிறையா என கேட்டு கொந்தளித்தார். மேலும் ஆம்பளையாக இருந்தால் இங்கே வந்து சொல் என்றதுடன் கோஷமிட்டவர்களிடம் மேலும் சில வார்த்தைகளை பேச ஆவேசமானார் சேகர்பாபு. அதன் பின்னர் போலீசார் பாதுகாப்புடன் அமைச்சர் சேகர்பாபு அங்கிருந்து சென்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சேகர்பாபு, இறையன்பர்களின் வசதிக்காக எண்ணற்ற பல நலத்திட்டங்களை இந்து சமய அறநிலைத்துறை செய்து வருகின்ற பல காலங்களில் சிறந்த காலமாக இந்த ஆட்சியினுடைய காலத்தை எடுத்துக்கொள்ளலாம். எங்களின் இறைப்பணி தொடரும் என கூறியுள்ளார். மேலும் இறைவனை வழிபடுகின்ற நேரத்தில் பிரிவினைகள் வேண்டாம். இறை வழிபாட்டில் தகாத கோஷங்கள் எழுப்ப வேண்டாம். இறை வழிபாட்டை அமைதியான முறையில் கடைபிடியுங்கள் என்று தேவையற்ற கோஷங்களை எழுப்பிய நண்பர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளாக கூறுகிறேன். துறை சார்ந்த அமைச்சர் என்பதால் இதை அவர்களுக்கு கனிவுடன் வேண்டுகோளாக வைக்கிறேன் என கூறியுள்ளார்.